வணக்கம். நமக்கு டக்குன்னு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, பட் சாஸ் எல்லாம் வீட்டில் இல்லை அப்படின்னா ஹெல்த்தியாக ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். ஹெல்த்தியான ஃப்ரைட் ரைஸ் வித்தவுட் சாஸ். தேவையான பொருட்கள் Carrot, பீன்ஸுங்க, வெங்காயம், முட்டைக்கோஸ், ஒரே ஒரு பல் பூண்டு, இவ்வளோ தான். இப்போ ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கெட்டியான பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் Oil விட்டுக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில்னால் பெஸ்ட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடானதோ அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்தளவு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப டீப்பாக ஃப்ரை ஆக வேண்டியதில்லை, பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கினா போதும். ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நம்ம ரோட்டு சைட்லாம் பார்த்துருப்போம். இப்போ பூண்டு, ஒரே ஒரு பூண்டை வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டு அதையும் மைல்டாக வதக்கி விட்டுருங்க. அது கூடவே முட்டைக்கோஸ் ஒரு கைப்பிடி, Carrot, Beans எல்லாமே சம அளவு எடுத்திருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. ஃப்ரைட் ரைஸில் வந்துட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் பச்சை பச்சையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ டக்குன்னு வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவு வதங்கி வந்துருச்சு. ஒரு 2 நிமிஷம் வதங்கினா இந்தளவு வதங்கிரும். இப்போ ஒரே ஒரு எக்கை உடச்சி ஊற்றிக்கலாம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸில் எக்கு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அடிக்கடி வந்துட்டு இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு பார்ப்பீங்க. எக்கும் அந்த பச்சை ஸ்மெல் இல்லாத அளவுக்கு வதங்கி வரணும். இப்போது நான் ஒரு பிளேட் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் வந்துட்டு குழம்புல இருந்த சிக்கன் பீசஸ். நீங்கள் குழம்புல இருந்த சிக்கன் பீசஸ் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிக்கனை வந்துட்டு லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை சில்லி சிக்கன் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்களோட சாய்ஸ்.
சிக்கன் ஓரளவு வதங்கினதும் ஒரு பிளேட் அளவுக்கு ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒருத்தங்க சாப்பிட்ற அளவுக்கு நல்லா பொழு பொழுன்னு நார்மலான ஒயிட் ரைஸ். சீரக சம்பாவோ பாஸ்மதியோ இன்றைக்கி எடுக்கல, நார்மலான ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான். நம்ம இது கூட வந்துட்டு சில்லி சாஸோ சோயா சாஸோ எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அதாவது ப்ரிப்பரேஷன் இல்லாமல் டக்குன்னு உங்களுக்கு சூடாக சாப்பிடணுன்னு தோணுச்சுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை சிக்கன் இல்லைன்னா நார்மலாக எக் போட்டு கூட இதே மெத்தடில் நீங்கள் எக் ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம். சுட சுட ஹெல்த்தியாக எந்த ஒரு சாஸும் இல்லாமல் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பெப்பரோட காரம் மட்டும்தான். இது ஒரிஜினல் ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி தான் டேஸ்ட்டில் இருக்குது ஹோட்டல்ஸ்லாம். நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் மட்டும்தான். இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.